Welcome back to Venkat95 views.
இன்னைக்கான ப்ரோமோ எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ரொம்ப சூப்பரான ஒரு டாஸ்க்குங்க. அதை பற்றி நம்ம பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கம்ருதீனும் பாருவும் அவ்வளோ சண்டை போட்டிருந்தாங்க. அவங்க எப்படி சேர்ந்தாங்க, அந்த சேர்ந்ததனோட பின்னணியின் காரணம் என்ன அப்படின்றது தான் நம்ம வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட்டை எங்களுக்கு தாங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாருவும் கம்ருதீனுக்கும் நடந்த சண்டை அவ்வளோ பெருசாக இருந்தது. 3 நாளாக அவங்களுக்கு வந்து ட்ரெஸ்ஸும் இதனால் கொடுக்கல. ஏன் கொடுக்கல? அப்போ பாரு வந்து ஒரு த்ரெட்டனிங் மாதிரி அது இருக்குது. நாங்கள் வந்து ட்ரெஸ் தர மாட்டோம். ஏன்னா கம்ருதீன் வந்து விஜய் டிவியோட ப்ராடக்ட், இவ்வளோ தவறு பண்ணியிருக்கிறாரு. ஒரு 2 கேர்ள்ஸ் பின்னாடி அவர் சவாரி பண்ணியிருக்கிறாரு. 2 கேர்ள்ஸையும் வந்து அசிங்கமாக பேசியிருக்கிறாரு. திவ்யாவை அசிங்கமாக பேசியிருக்காரு. இருந்தாலும் விஜய் டிவியும் விஜேஎஸும் வந்து அவங்கள சேவ் பண்ணிகிட்டே வராங்க. அப்போ அதுலேருந்தே மக்கள் எல்லாருமே புரிஞ்சுக்கணும். அதனால் இப்போ இவங்களுக்கு 3 நாள் ட்ரெஸ்ஸு கொடுக்கல, இந்த மன உளைச்சல் அவங்களுக்கு இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கண்டென்ட்டும் இந்த இடத்துல வந்து கிடைக்கல இந்த 3 நாளுக்கு. அப்போ என்ன பண்ணாங்க, ஷோவையே வந்து டெலிகாஸ்ட் பண்ணுறதையே ஒரு 3 hours வந்து நமக்கு காட்டவே இல்லை. வெறும் வந்து மற்ற கண்டஸ்டன்ஸை தான் காட்டினாங்க, கம்ருதீன் பார்வை காட்டவே இல்லை. ஸோ கன்ஃபெஷன் ரூம்குள்ளே என்ன நடந்திருக்கோம் நமக்கு யாருமே தெரியாது. அப்போ உள்ளே கூப்பிட்டு அவங்கள மிரட்டி இருக்கலாம். ஸோ கண்டென்ட் கொடுக்கணும், நீங்கள் ஃபர்ஸ்ட் எப்படி இருந்தீங்களோ அதே மாதிரி இருக்கணும் அப்படின்றதுனோட ஒரு ஆர்டராக கூட இருந்திருக்கலாம். ஸோ இந்த விஜய் டிவி வந்து அவங்களுடைய என்ன சொல்கிறது டிஆர்பிக்காக என்ன வேணால் பண்ணுவாங்கன்றது நம்ம பிரதீப்போட சீசன்லேயே நம்ம பார்த்துருப்போம் இல்லையா? ஸோ அதை தான் வந்து இங்கேயும் செய்கிறாங்க. பாருக்கு வெளியில் நிறைய சப்போர்ட் இருக்குது. விஜயஸும் நிறைய தடவை சொல்கிறாரு, பாரு உங்களுடைய மக்கள்லாம் என்னை தாக்குறாங்க பாரு அப்படின்னு அவரே வந்து ஓப்பனாக பேசியிருக்கிறாரு. ஸோ இது மாதிரி விஷயங்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்க, அப்போது இந்த இடத்த வந்து காட்டக்கூடாது, காட்டாமல் வந்து பாருவை கூப்பிட்டு இவ்வளோ தூரம் மிரட்டி அப்போ கம்ருதீனுக்கு ஃபேவராக நீங்கள் போகணும், அவங்ககிட்ட முரண்டு பிடிக்கக்கூடாது அப்படின்றது.
ஏன்னா கமருதீனுக்கு இவ்வளோ வேலை பண்ணது வந்து கண்டிப்பாக ரெட் கார்டு கொடுத்து ஆவாங்கன்றது எல்லாருக்குமே தெரியும். அதனால் அந்த ரெட் கார்டை வந்து மறைக்கணுன்றதுக்காக தன்னுடைய விஜய் டிவி ப்ராடக்டை காப்பாற்றணுன்றதுக்காக தான் இப்படி பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா அவ்வளோ பொறுக்கிதனம் அவன் உள்ளே பண்ணியிருக்கிறான், அவ்வளோ வில்லங்கம் பண்ணியிருக்கிறான்.
அப்போ வந்து ஆட்டோமேட்டிக்கா எல்லாருக்கும் கேள்வி, இந்த பாரு பாரு அவன் கூட போய் சேர்ந்துட்டா, இந்த பார்வதி பாரு இவன் கூட போய் சேர்ந்திருக்கா இப்படின்ற ஒரு விஷயத்த வந்து கிரியேட் பண்ணி இருக்கிறாங்க. ஸோ மக்களை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியாது.
பாரு ப்ரொஜெக்ஷன். ஆமாம்,
அப்படியே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாலும் அடுத்தது அவங்களோட பெர்செப்ஷன்லாம் வேற மாறும், கண்டிப்பாக மாறும். அப்போ இனிமே நடக்கிற விஷயங்கள் எல்லாம் பார்த்து பாரு என்ன பண்றாங்க, அவங்களோட கேம் ஸ்ட்ராட்டஜி என்னவா இருக்கு. ஒருத்தர் எல்லாருமே நம்மளை மிரட்டுறாங்கன்னா கொஞ்சம் அவங்க வழிக்கு போய் தான் அவங்கள நம்ம பிடிக்க வேண்டியது இருக்கும். அந்த விஷயத்தை தான் பாரு இப்போ கையாளுறாங்க. ஏன்னா ஏற்கனவே Sandra கிட்ட ஒரு விஷயத்த பேசியிருப்பாங்க, இந்த 3 நாள் எப்படியோ கடந்துட்டேன், இன்னும் வீக்கெண்டு வரைக்கும் நான் இந்த இந்த கம்ருதீனுக்கும் எனக்கும் இருக்கிற இந்த விஷயத்தை எப்படி கடக்க போறேன்னு தெரியலன்னு ஒரு மனக்குமுறல இது பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்படி இருந்தவங்க இப்போ மாறி இருக்கிறாங்கன்னா இதுக்கான இது வந்து பிபி டீம் விஜய் டிவி தான் காரணம்னு சொல்லலாம்.
காரணம் இதுதான்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ப்ரொமோ பத்தி பேசிடலாம். பிபி டீமுக்கு இந்த டாஸ்க் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இந்த காருக்குள்ளே உட்கார வைக்கிறது, பஸ்ஸுக்குள்ளே உட்கார வச்சுட்டு தண்ணியை ஊற்றுறது, அப்புறம் அந்த நாத்தமான ஒரு கேஸை வந்து உள்ளே விடுறது.
பேட் ஸ்மெல் வர்றது.
ஸோ இது மாதிரி எல்லாம் ஒரு டாஸ்க் நடக்கும் தான். இந்த தடவை உள்ளே என்ன நடக்க போகுதுன்றது தெரியல. ஆனால் ப்ரொமோவில் வந்து சாண்ட்ராக்கும் நம்ம அந்த கம்ருதீனுக்கும் வந்து நடக்கிற சண்டை தான். ஸோ இவர் வந்து தவறாக பேசிடுறாரு. அதுக்கு முன்னாடி சாண்ட்ரா வந்து பொறுக்கின்னு சொல்றது. ஸோ இவர் வந்து நீ தாண்டி பொறுக்கி அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த சீசனுக்கு இது ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. ரொம்ப அசிங்கமாக பேசிக்கிறாங்க, லைவை கட் பண்ணுறாங்க. அவங்க பேசுகிற நிறைய வார்த்தைகளை வந்து நிறைய நேரம் வந்து மியூட்ல போகுது இந்த சீசன். ஸோ ரெண்டு பேருமே அது மாதிரி விஷயங்களை பேசிக்கிறதுன்றது தப்பு தான். ஏற்கனவே டெக்கோரம் இல்லை, டிசிப்ளின் இல்லை சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தா அது தப்பு தான் திரும்ப சொல்கிறோம். இந்த டாஸ்க் எப்படி போகுது அப்படின்றது லைவ்ல போயிட்டே இருக்கும்போது உங்களுக்கு அப்பப்போ அப்டேட் பண்ணுறோம். தொடர்ந்து நம்ம சேனலோட இணைஞ்சிருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து லைவ்ல வந்து பயங்கர சண்டை போயிட்டு இருக்குது. அது வந்து யாருக்குன்னா பாருக்கும் வினோத்துக்கும் தாங்க. ரெண்டு பேருக்கும் ஒரு சிம்பிள் சண்டை, சிம்பிள் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கு. ஆனால் இந்த தடவை எப்படியோ தெரியல, விக்ரம் வந்து அதை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு அவர் பேசுகிறார், சப்போர்ட்டிவாக பேசுகிறார். ரொம்ப பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. நீங்கள் லைவ்ல பார்த்துருப்பீங்க. ஒரு சின்னதுதான் சாப்பாடு சண்டை தான். நீங்கள் எல்லாம் ப்ரோட்டீனாக உங்களுக்கு நிறைய வந்து சிக்கன் மட்டன் சாப்பிட்றீங்க, எனக்கு வெறும் பன்னீர் தான் இருக்குது, அந்த பன்னீர்லேயும் பன்னீர் இல்லை, வெறும் ஆயிலாக இருக்கிற கிரேவிஸ் தான் இருக்குதுன்னு அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. வினோத் சொல்கிறார், நான் வேணா உனக்கு சமைச்சு தரேன், ஆனால் நீ சமைச்சு தரேன்றது நல்ல பேர் நீ வாங்காதன்றது தான் அவங்களோட மனசுக்குள்ள இருக்கு. ஒவ்வொரு நாளும் வந்து இந்த போராட்டம் தான் பாருக்குள்ள நடக்குது. அவங்க யார்கிட்டயாவது போயிட்டு எனக்கு இந்த காய் செஞ்சு கூட, வெறும் தயிர் சாதம் இருக்கே அப்படின்னு கேட்குறப்பெல்லாம், இவங்கெல்லாம் சிக்கன் மீன் சாப்பிட்றப்பெல்லாம் திவ்யா, சாண்ட்ரா, கனிலாம் என்ன பண்ணுவாங்க, ஒரு மாதிரி இன்சல்ட்டிங்கா, அதெல்லாம் முடியாது பாரு, நீ இதை சாப்பிடு பாரு, அதை தான் இருக்குதுல்ல மதியானம் செஞ்சது, அதை சாப்பிடு அப்படின்ற மாதிரி ஒரு இதுவா பேசுறாங்க. எல்லாருமே அங்க ஈக்குவல் தானே. உள்ள காய்கறி இல்லைன்னா பரவாயில்ல. இதை நிறைய தடவை வந்து பாரு அட்ரஸ் பண்ணியிருக்காங்க. உள்ள காய்கறி இருக்குல்ல, எனக்காக கொஞ்சம் செஞ்சு கொடுங்களேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க ஒரு தடவை முட்டை போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க, ஒரு ஆம்லேட் போட்டு தாங்கன்றாங்க. திவ்யா தர முடியாதுன்றாங்க. தோசை சுட்டு கொடுங்க, எக்ஸ்ட்ரா ஒரு தோசைன்றாங்க. அதெல்லாம் முடியாது, மாவு தீந்து போச்சு, எழுந்து போ அப்படின்றாங்க. இதை தான் வந்து அவங்களுக்கு இவ்வளோ மனசுக்குள்ள இருக்குது. இன்னைக்கு வந்து வினோத் மூலமா வந்து அது வெளியில வருது. இதை புரிஞ்சுக்கிட்டாரு. ஆனா இவங்களோட இதுவும் வந்து எப்படி கன்வே பண்ணணும்னு ஒரு விஷயம் இருக்கு, இவங்களுக்கு அது தெரியல. உடனே வந்து வினோத் வந்து சொல்ற, நான் தான் உனக்கு பண்ணி தரேன்ற, நீ எதுக்கு நீ உங்களுக்கெல்லாம் இவ்வளோ கிடைக்குது இவ்வளோ கிடைக்குது நீ ஏன் சொல்ற பாரு அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய டாக்காவே கொண்டு வந்துடுறாரு. நல்ல வேளை இவங்க போயிட்டு என்ன பண்றாங்க, விக்ரம்கிட்ட உட்காந்து பேசுறாங்க. இதை எப்படிடா கன்வே பண்றது, எனக்கு கன்வே பண்ண தெரியல அப்படின்னு சொன்ன பிறகு விக்ரம் அதை புரிஞ்சுக்கிட்டு அதை புரிய வைக்கிறாரு. ஆனா கானா வினோத் அதை விடுற மாதிரி இல்ல. கம்ருதீன் கிட்ட போய் சொல்றாரு, சுபிக்ஷா கிட்ட போய் சொல்றாரு.
அது சுபிக்ஷாவும் லேஸ் பண்ணுறது கிடையாது.
அடுத்தது பாத்தீங்கன்னா விக்ரம் கிட்டே திரும்பி வந்து பேசும்போது விக்ரம் சொல்றாரு, ஒவ்வொரு வீட்லயும் இந்த கடைசி குழந்தைங்க இருக்குல்ல, அது உங்களோட பிரச்சனை தான் இது.
ஏன்னா அவங்க வந்து பெரியவனுக்கு அவ்வளோ தந்துட்டல, எனக்கு ஒன்றும் தரல அப்படி சொல்கிற மென்டாலிட்டி. இதை வந்து பெருசாக எடுத்துக்க வேணாம். அவளுக்கு வந்து ஃபுட்டு போகிறது கம்மி தான், ப்ரோட்டீனு. அப்போ நல்லா தட்டு தட்டாக சாப்பிட்றவங்க, நல்லா சிக்கன் மீன் டெய்லியும் சாப்பிட்றவங்க நல்லா கவுந்தடிச்சு படுத்து தூங்கிட்டு தான் இருக்காங்க. அரோரா, விக்ரம், சுபிக்ஷாலாம் இது மாதிரியான ஆட்கள் இருக்காங்க. இவ கொஞ்சம் தான் சாப்பிட்றா. ஆனால் இவளை வந்து இவ்வளோ வேலை செய்கிறா, ஆனால் வேலையே செய்யல. இதெல்லாம் மனசுக்குள்ள எப்படி இருக்கும்னு கொஞ்சம் எல்லாருமே யோசிச்சு பார்க்கணும். அதனால புரிஞ்சுக்கிறவங்க புரிஞ்சுக்கிட்டோம். விஜேஎஸ்லாம் புரிஞ்சிக்கவே மாட்டாரு. மற்றவங்க புரிஞ்சுக்கணும்னு பாரு வந்து அந்த இடத்துல கேம் ப்ளே பண்ணவே இல்லை. அவ கேமர், அவ கேம் விளையாட வந்தா. ஸோ அவளோட கேம் அவளுக்கு தெரியும், யாரை எப்படி அடிக்கணும். கம்ருதீனா இருந்தா கூட அவன் கூடவே டிராவல் பண்ணி அவனை எப்படி அடிக்கணுன்ற ஒரு கேம் அவங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Thank you. யாருக்கு தெரியும். அதனால மக்கள் வந்து எப்பவுமே கொடுக்குற சப்போர்ட்டை நீங்க கொடுத்துட்டு இருங்க.